உலகிலே Geo-Politics பெரிய நிகழ்வுகள் நடந்து கொண்டிருக்கின்றன. நாம் இப்போது கடந்த பத்து அல்லது பதினைந்து ஆண்டுகளை எடுத்து பார்த்தால் கடந்த Trump வந்த பிறகு ஏற்பட்ட சில மாற்றங்கள் உள்ளன. அது இந்த பதினைந்து ஆண்டுகளில் மிகவும் பயங்கரமான முறையில் நடக்கிறது. அது கடந்த ஒரு மாதத்திற்குள் நடந்தது. அதற்குள் மிக முக்கியமான NATO நாடுகள், ஐரோப்பிய நாடுகள், முக்கியமான நாடுகளான ஜெர்மனி, பிரான்ஸ், பிரிட்டன் ஆகியவற்றில் புதிய முடிவுகள் வந்துள்ளன. ஏனெனில் மிக விரைவில் நகர்த்த வேண்டும். ஜெர்மனியில் உள்ள அமெரிக்க தளத்தில் முப்பத்தைந்து ஆயிரம் பேர் உள்ளனர். அமெரிக்க படைகள், அதாவது ஜெர்மனிக்காக மட்டுமல்ல, செக்யூரிட்டி அமெரிக்க தளம் மற்ற ஐரோப்பிய நாடுகளுக்கும் செக்யூரிட்டி வழங்குகிறது. இந்த அமெரிக்க தளம்தான். பிறகு ஏன் இதை மாற்றுகிறார்கள்? பல பெரிய கேள்விகள் நீங்கள் செய்திகளில் பார்த்திருப்பீர்கள். நான் இப்பொழுது எளிமையாக உங்களுக்கு புரியும் விதத்தில் சொல்கிறேன். ஒன்று கவனியுங்கள், அதாவது ஒரு நாடு மற்றொரு நாட்டிற்கு தனது செல்வம், பணம் மற்றும் மனித வளத்தை கொடுத்து, தனது மக்களை வைத்து, ஆயுதங்களை கொடுத்து அந்த நாட்டிற்காக அல்ல, மற்றொரு நாட்டிற்காக செக்யூரிட்டி வழங்குகிறது. எந்த நாடு தாக்கினாலும் இந்த நாடு தலையிட்டு தலையிடும். பிறகு அப்படி செக்யூரிட்டி வழங்கி இவ்வளவு ஆண்டுகள் நீடித்து அந்த செக்யூரிட்டிக்கு இந்த நாடு அங்கு நிற்கும்போது, அதாவது ஒரு வெளிநாட்டு நாடு அமெரிக்கா அங்கு செக்யூரிட்டி வழங்குகிறது ஜெர்மனிக்கும் பிரான்சுக்கும் பிரிட்டனுக்கும். அப்பிறகு அவர்களிடம் பல முறை சொல்லியுள்ளார்கள். இது Trump மட்டுமல்ல, பைடன் மற்றவர்களும் சொல்லியுள்ளார்கள், நீங்கள் டிஃபென்ஸ் பட்ஜெட் உயர்த்த வேண்டும், நாங்கள் உங்களுக்கு செக்யூரிட்டி தருகிறோம், பிறகு இதற்கு சரியாக நீங்கள் அதை பே செய்ய வேண்டும், நீங்கள் ஆயுதங்கள் உருவாக்க வேண்டும், உங்கள் செக்யூரிட்டி நாங்கள் தருகிறோம், அதற்கு நீங்கள் பேமெண்ட் செய்ய வேண்டும், சரியாக பேமெண்ட் செய்ய வேண்டும். இந்த நாடுகள் அனைத்தும் குழப்பத்தில் உள்ளன. ஒன்று, அது உக்ரைன் பிரச்சனை வந்த பிறகு இந்த நாடுகள் குழப்பத்தில் உள்ளன. இவை அனைத்தும் அமெரிக்காவே செய்ய வேண்டியவை. இவை அனைத்தும் அமெரிக்காவின் பொறுப்பு, ஐரோப்பாவின் பொறுப்பு அல்ல. இதுதான் பிரச்சனை. நான் இந்த பாயிண்ட் உங்களுக்கு பிடிபட்டது அப்படின்றதுக்கு நம்புகிறேன். இங்குதான் Trump ஒவ்வொரு விஷயத்தையும் எடுத்துக்கொண்டார். அவர் சொல்றாரு, Trump சொன்ன ஒரு நிகழ்வு உள்ளது. இந்த நாடுகளில பேக்டோர் டாக்ஸில் நான் சொன்னேன், ஃப்ரண்டில் அல்ல. நான் சொன்னேன் ஒவ்வொரு நாடுகளுடனும் பேக்டோர் டாக்ஸ் உள்ளது. அப்பிறகு என்ன பேக்டோர் டாக்ஸில் சகோதர நாடுகளிடம் சொன்னது, நாங்கள் உங்களுக்கு செக்யூரிட்டி தருகிறோம், நீங்கள் அதற்கு சரியாக பேமெண்ட் அல்லது பட்ஜெட் உயர்த்தவில்லை, ஆனாலும் உங்களை பாதுகாக்க நாங்கள் செக்யூரிட்டி தருகிறோம். நாங்கள், அதாவது அமெரிக்காவுடன் தொடர்புடைய சில தேவைகள் உள்ளன, உலகில் அதை நீங்கள் எதிர்க்கிறீர்கள், பிறகு நாங்கள் உங்களுக்கு பாடம் கற்பிப்போம். இதுதான் நிகழ்வு. எளிமையாக புரிந்து கொள்ள வேண்டும்.
பிறகு என்ன அமெரிக்காவுடன் தொடர்புடைய விஷயங்கள் ஐரோப்பிய நாடுகள் கருத்து தெரிவித்தது. ஒன்று, இந்த பிரிட்டனின் பிரச்சனை. அதாவது பிரிட்டனில் இஸ்ரேலுடன் தொடர்புடைய இன்டர்நேஷனல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ் இன் உத்தரவு வருகிறது. பிரிட்டனும் சில ஐரோப்பிய நாடுகளும் சேர்ந்து அங்கு சென்று பெஞ்சமின் நெட்டான்யாஹூ ஐ கைது செய்யுங்கள் என்று சொன்னார்கள். இதுதான் ட்ரம்ப் ஐ கோபப்படுத்தியது. ஏனெனில் நான் உனக்கு செக்யூரிட்டியாக இருந்தேன், என் நண்பராக இருந்த, என் அலையன்ஸாக இருந்த நாட்டை நாங்கள் பாதுகாக்கிறோம். அதன் பிரதமர் அங்கு வரும்போது நீங்கள் கைது செய்வீர்கள் என்று சொன்னால் உன்னை நான் துடைத்து விடுவேன். இதுதான் நிகழ்வு. எளிமையான மலையாளம். இதை எளிமையாக சொன்னால் இதுதான் நேட்டோ நாடுகள் இப்போது பயந்துள்ளன. ஏனெனில் இவர்கள் பலவற்றில் சிறிய கருத்துக்களை சொல்வார்கள். அவர்கள் சொல்வார்கள் ஹியூமன் ரைட்ஸ் அது இது. இவர்கள் சொல்கிறார்கள் எந்த ஹியூமன் ரைட்ஸ் வயோலேஷன் ஏற்பட்டாலும் அனைத்தும் அமெரிக்காவின் தலையில் போடப்படுகிறது. நீங்கள் யாரை குற்றம் சொன்னாலும், யுனைடெட் நேஷன்ஸில் இருந்தாலும் மற்ற பல ஃபோரம்ஸில் இருந்தாலும் இந்த செக்யூரிட்டி வழங்கும் நாடு, அதாவது அமெரிக்காவை எதிர்க்கும் ஜெர்மனி இருந்தாலும் பிரான்ஸ் இருந்தாலும் பிரிட்டன் இருந்தாலும் அங்குள்ள நாடுகள் அனைத்தும் குற்றம் சாட்டப்படுகின்றன. பிறகு ஏன் நான் உனக்கு செக்யூரிட்டி தருகிறேன்? நீ உன் செக்யூரிட்டி பார்த்துக்கொள், அது என் தலைவலி அல்ல. நான் செக்யூரிட்டி என்றால் நான் சொல்வதை நீ கேட்க வேண்டும். எளிமையாக இது உங்களுக்கு புரிந்திருக்கும். இது அமெரிக்க ஸ்டாண்டர்ட் என்று சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இது நீங்கள் இப்போது வாசிக்கும் இந்த பகுதியில் குறிப்பிடப்படும் நிகழ்வு எதுவும் இல்லை. இதை எளிமையாக புரிந்து கொள்ளுங்கள். இப்போது ஜெர்மனிக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டதன் காரணம் என்ன? ஏனெனில் ஜெர்மனியில் இந்த குறிப்பிடப்படும் வகையில் யூரோப்பின் மிகப்பெரிய இராணுவம் எந்த நாட்டிடம் உள்ளது? டர்கியின் யூரோப்புடனான தொடர்புடைய அணு ஆயுதங்கள் எங்கே அமெரிக்கா வைத்துள்ளது? டர்க்கியில். அது ஏன் டர்க்கி என்றால் பேசாதவன் என்று அறிய அவருக்கு தெரியும். ட்ரம்பை உண்மையில் அவர் ஒரு வார்த்தைக்கு கூட பதிலளிக்க மாட்டார். ஹமாஸுக்கு ஆதரவாக பேசவில்லை, பாலஸ்தீனுக்கு ஆதரவாக பேசவில்லை, அரபு நாடுகளுக்கு ஆதரவாக பேசவில்லை. அவருக்கு தெரியும் ட்ரம்ப் வந்து பிடிப்பார் என்று. இப்போது அனைத்து யூரோப்பிய நாடுகளுக்கும் பயம் ஏற்பட்டுள்ளது. ஒவ்வொரு ஆண்டும் யூரோப்பிய நாடுகள், அதாவது நாட்டோ நாடுகள், அவர்கள் கூட்டு இராணுவ பயிற்சிகள் நடத்துகின்றன. தற்போது ஸ்வீடனுடனும் பல நாட்டோ நாடுகளுடனும் இணைந்து கடலிலும் நிலத்திலும் வானிலும் பயிற்சிகள் நடத்துகின்றன. காரணம், மூன்று பகுதிகளாக இவர்கள் கூட்டு பயிற்சிகள் நடத்துவார்கள். இந்த முறை அமெரிக்கா எனக்கு இது தேவையில்லை என்று நிறுத்தி வைத்தது. இதனால் இவர்களுக்கு அதைவிட அதிகமான பயம் ஏற்பட்டது. ஏனெனில் ரஷ்யா எப்போது தாக்கும் என்று சொல்ல முடியாது. இதுவே பிரச்சனை. இதன் ஒரு பகுதியாகவே ட்ரம்ப் கூறினார், நாங்கள் ஜெர்மனியில் உள்ள முப்பத்தைந்து ஆயிரம் படைகளை ஹங்கேரிக்கு மாற்ற முடிவு செய்துள்ளோம்.
ஹங்கேரி யார்? இந்த யூரோப்பிய நாடுகளின் மிகப்பெரிய எதிரி ஏன்? அடிப்படை காரணம், ஹங்கேரி யூரோப்பிய நாடுகளின் எதிரியாக மாறியதற்கான முக்கிய காரணம் உங்களுக்கு தெரியுமா? அரபு நாடுகள் மற்றும் பல நாடுகளிலிருந்து அகதிகளாக யூரோப்பிய நாடுகளுக்கு வரும் மக்களை நாங்கள் இத்தனை பேரை எடுத்துக்கொள்வோம், ஐந்தாயிரம் பேரை எடுத்துக்கொள்வோம், பத்தாயிரம் பேரை எடுத்துக்கொள்வோம் என்று கூறிய போது ஹங்கேரி முற்றிலும் மறுத்து ஒரு முஸ்லிமையும் எடுக்க மாட்டோம் என்று கூறியது. சிரியாவிலிருந்து அகதிகள் வந்தபோது ஹங்கேரியின் எல்லையில் பன்றிகளை விடுத்தது உங்களுக்கு நினைவிருக்கலாம். பன்றி இறைச்சி அவர்களுக்கு ஹாராம் என்பதால் அது அந்த காலத்தில் பெரிய உலகச் செய்தியாக இருந்தது. இதை நான் கூறும்போது இவை அனைத்தும் அந்த நேரத்தில் பெரிய உலக செய்திகளாக இருந்தன. விக்டர் ஓர்பன், ஹங்கேரியின் பிரதமர், முற்றிலும் கூறினார், நாங்கள் இவர்களில் ஒருவரையும் உள்ளே விட மாட்டோம். நீங்கள் எதை செய்தாலும் சரி, நாங்கள் உக்ரைனை ஆதரிக்க மாட்டோம். ஏனெனில் உக்ரைன் ஜோக்கர் தலைவர், அவர் ஏன் போருக்கு சென்றார்? இதன் காரணமாக யூரோப்பிய நாடுகள் ஹங்கேரியுடன் மோதல் ஏற்பட்டு ஹங்கேரியை தடை செய்யும் நிலைக்கு சென்றன. ட்ரம்ப் செய்த மாற்றங்களின் ஒரு பகுதியாக அவர்களின் மிகப்பெரிய எதிரியின் அருகே தங்கள் தளத்தை மாற்றிக்கொண்டனர். கிழக்கு யூரோப்புடன் தொடர்புடைய அந்த பகுதிக்கு நகர்ந்தனர். இதை நீங்கள் புரிந்திருப்பீர்கள். இதனால் யூரோப்பிய நாடுகள் பயந்து நடுங்குகின்றன. இதேபோல் இத்தாலி மாறத் தொடங்கியது. ஆஸ்திரியா தனது கருத்தை தெரிவித்தது. டென்மார்க் வேறு கருத்தை தெரிவித்தது. ஏனெனில் இவர்கள் ட்ரம்ப் கூறியது முற்றிலும் உண்மை என்பதை உணர்ந்தனர். இவர்களுக்கு உதவி செய்தாலும் பல முனையங்களில் அமெரிக்காவை பலவீனப்படுத்த முயற்சிக்கின்றனர். இஸ்ரேலின் பிரச்சனையை எடுத்துக்கொள்வோம். இஸ்ரேலுக்கு எதிராக அதிக பிரச்சனைகளை உருவாக்கியது யூரோப்பிய நாடுகளே. அமெரிக்காவில் ட்ரம்ப் ஆட்சியில் இல்லாத போதும் ட்ரம்ப் இந்த நாடுகளிடம் இதை செய்யாதீர்கள், இது அமெரிக்க நலன்களுக்கு எதிரானது என்று கூறினார். அமெரிக்காவில் ஒரு பெரிய யூத சமூகம் உள்ளது. ட்ரம்ப் இதை அறிந்தவர். ட்ரம்ப் ஒரு கடுமையான கிறிஸ்தவர். அது ஒரு புனித நகரம், அதை பாதுகாக்க வேண்டியது கிறிஸ்தவ நாடுகளின் கடமை. நீங்கள் இந்த முறையில் நடந்து கொள்ளாதீர்கள் என்று கூறினார். ஆனால் இந்த நாடுகள் எதிர்த்தன. இன்று அதன் விளைவுகளை அனுபவிக்கின்றன. இதன் காரணமாக இப்போது ஜெர்மனியில் ஒரு புதிய சூழ்நிலை உருவாகியுள்ளது. புதிய சான்சலர் வரவிருக்கிறார், ஃப்ரெடரிக் மென்ஸ். அவர் வந்தவுடன் கூறினார், பயத்தின் காரணம் இது ஒரு பயங்கரமான சூழ்நிலை. இது போன்ற ஒரு நிகழ்வு இரண்டாம் உலகப் போருக்கு பிறகு யூரோப்பில் நடந்ததில்லை. யூரோப்பின் பாதுகாப்பு கேள்விக்குறியில் நிற்கிறது. என்ன செய்ய வேண்டும் என்பது தெளிவாக இல்லை. பாதுகாப்பு பட்ஜெட்டை விரைவாக மாற்ற வேண்டும். ரீஆர்ம் என்ற வார்த்தை பயன்படுத்தப்பட்டுள்ளது. யூரோப்பிய யூனியனின் செயலாளர் கூறுகிறார், நமது சொந்த பாதுகாப்பை உருவாக்கினால் போதும், முன்னேறுவது எளிது. ஏனெனில் உக்ரைன் அனைவரின் முன்னிலையில் உள்ள ஒரு நிகழ்வு. ட்ரம்ப் வந்த பிறகு எல்லாம் மாறிவிட்டது. இதுவே பிரச்சனை. இதனால் தான் இப்போது ஜெர்மனிக்கும் அடி விழுந்துள்ளது. இந்த நாடுகளின் காரணமாக இந்த நாடுகள் அனைத்தும் தங்கள் படைகளையும் ஆயுதங்களையும் இரண்டாம் உலகப் போருக்கு பிறகு முழுவதுமாக புதைத்துவிட்டன. ஏனெனில் அமெரிக்கா எல்லாவற்றையும் செய்கிறது.
ஆனால் அமெரிக்காவின் தேவை ஒரு திடமான தேவை. அதாவது யூரோப்பிய நாடுகள் திணறுகின்றன, என்ன செய்வது என்று தெரியவில்லை. இம்மானுவேல் மாக்ரோன் மற்றும் பலர் ஓடிக்கொண்டிருக்கிறார்கள், தூக்கமே இல்லை என்று இந்த பிரெஞ்சு பத்திரிகை கூறுகிறது. கீவ் ஸ்டம்பரின் குண்டு தீர்ந்து விட்டது, அந்த நாட்டின் பிரச்சினை அதே போல் உள்ளது. முன்பு ட்ரம்ப் மற்றொரு ஆதரவை கூறியிருந்தார். அதாவது ஜே டி வான்ஸ் கூறியது, இஸ்லாமிக் நாடுகளிலிருந்து அகதிகளாக வரும் மக்களை நீங்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடாது, இது உங்கள் பொறுப்பாக மாறும், பின்னர் நாங்கள் தலையிட வேண்டியிருக்கும், நீங்கள் இதில் கூடுதல் பொறுப்பை ஏற்படுத்தக்கூடாது. இவை அனைத்தும் நீங்கள் பழைய பத்திரிகைகளில் தேடினால் புரிந்து கொள்ளலாம். இவை அனைத்தும் அமெரிக்கா கூறியது. ஆனால் இந்த நாடுகள் அதை கேட்கவில்லை. இப்போது அந்த நாடுகள் அதை அனுபவிக்கின்றன. இப்போது அமெரிக்காவுடன் அடி விழுந்துள்ளன. அதாவது அந்த நாட்டிற்கு கிடைத்த அடியுடன் முழுமையான மாற்றங்கள் ஏற்பட வாய்ப்புள்ளது. அமெரிக்கா உலக போலீஸ் என்று கூறியதன் அர்த்தம் உங்களுக்கு புரிந்திருக்கும். இங்கே மட்டும் வந்து உலகம் முழுவதும் அமெரிக்கா கூறும் வழியில் செல்ல முடியும். அதை எதிர்த்தவரின் நிலை இன்று யூரோப்ல காணப்படுகிறது. ஒவ்வொரு இயக்கமும் இந்த பத்து, இருபது, முப்பது ஆண்டுகளில் இரண்டாம் உலகப் போருக்கு பிறகு இவ்வளவு யூரோப்பில் நடந்த ஒரு நிகழ்வு இப்போதுதான் உள்ளது. அதனாலதான் இவர்கள் பயந்து நடக்கிறார்கள். உக்ரைனின் ஒரு பிரச்சனை மட்டுமே உள்ளது. அடிப்படையில இவர்கள் அமெரிக்காவின் கருத்தை எதிர்த்ததால, அமெரிக்க நலன்களை எதிர்த்ததால இந்த நாடுகளுக்கு கிடைத்த மிகப்பெரிய அடி இதுவாகும்.